அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு பெண்களினுடைய நிலைமையை மாற்றக்கூடிய ஒரு அழகான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக பெண்கள் எப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தவர்கள், பெண்களுக்கு இஸ்லாத்தில் கொடுக்கப்பட்ட அந்தஸ்து என்ன, இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்களினுடைய நிலை என்ன, இதெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். ஏன்னா பெண்களை அல்லாஹ் தாலா உயர்ந்த கண்ணியத்தோடு வச்சுருக்கான். அதனால தான் பெண் பிள்ளைகள் பெற்றெடுத்த வீட்டில் பெற்றெடுத்து வளர்த்தாலே அவங்களுக்கு சொர்க்கம் உறுதியாக கிடைக்குதாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருப்பான். தாயின் காலடியில் தான் சொர்க்கம்னு சொல்லிட்டான். எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு அந்தஸ்து அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் பாருங்க. இன்னும் பெண்கள் ரொம்ப ரொம்ப வலிமையானவர்கள். ஆண்களை விட பல மடங்கு வலிமை பெண்களுக்கு தான் இருக்குது. ஆனால் பெண்கள் அதை உணர்றது கிடையாது. ரொம்ப உடஞ்சு போய் ஒரு சின்ன விஷயம் நடந்தாலே ரொம்ப உடஞ்சு போய் கவலைப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுடைய மனநிலையவே மாற்றிக்கிறாங்க. ஆனால் பெண்கள் ரொம்ப ரொம்ப வலிமையானவர்கள். அதை உணர்ந்தாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைச்சுக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காங்க. நான் நிறைய பெண்களை பார்க்குறேன். நிறைய பேர் என்கிட்ட அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் ஷேர் பண்ணும்போது என்னால் புரிஞ்சுக்க முடியறது என்ன அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க, ரொம்ப கவலைப்படுறாங்க, ரொம்ப உடஞ்சு போகிறாங்க. அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பிள்ளைகள் பண்ணுற சேட்டையை கூட அவங்களால தாங்கி கொள்ளவே முடியறதில்ல. சின்ன ஒரு பணப்பிரச்சனை வந்தாலும் உடஞ்சு போயிடுறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 100க்கு 95% பெண்கள் டிப்ரெஷனில் தான் இருக்காங்க. ஆனால் அல்லாஹு தாலா பெண்களுக்கு நிறைய வலிமையை கொடுத்துருக்கான், சக்தியை கொடுத்துருக்கான், நம்பிக்கையை கொடுத்துருக்கான். அதை மட்டும் அவங்க உணர ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க சாதனையை படைக்க முடியும். அந்த அளவு வலிமை பெண்களுக்கு இருக்குது. எனவே நீங்கள் எதுக்குமே உடஞ்சு போகாதீங்க. எல்லா பெண்களுக்கும் உள்ளேயும் ஒரு சக்தி இருக்குது. அதை வெளிக்கொண்டு வந்தோம் அப்படின்னா போதும், எதுக்குமே டென்ஷனாக வேணாம். கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் நம்ம ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது, எல்லாமே அல்லாஹ் தாலா கிட்ட தான் இருக்குது. அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்கி போனோம் அப்படின்னாலே குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனையும் வராது. வெளியில் இருக்கிறவங்களும் நம்மளை கண்ணியத்தோடவும் மரியாதையோடவும் நடத்துவாங்க. இன்னும் முழு ஈமான்தாரியாக மாறணும் அப்படின்னா ஒரு பிரச்சனை நம்ம கிட்டத்தில் கூட வராது. அந்த அளவு ஒரு சக்தி அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறதுக்கு தான் இருக்குது. எனவே அல்லாஹ் கிட்ட நெருங்குங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. இன்னும் மற்றவங்க கிட்ட சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக தான் மாறும். ஆனால் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை தீரும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் முழு ஈமான்தாரியாக மாறுங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திக்ரு. உங்களுடைய வீட்டில் இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. அல்லாஹ் தாலா பெண்களுக்கு தேவையான வலிமையையும் சக்தியையும் இன்னும் நம்பிக்கையையும் கொடுப்பான். இதனால் நீங்கள் ரொம்ப சக்திசாலியாக இருந்து உங்களோட குடும்பத்தை பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு பரக்கத் அதிகரித்து கொண்டே இருக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எல்லா பெண்களும் தேடக்கூடிய அத்தனை நியமத்துக்களும் அற்கொடைகளும் இந்த திக்ரில் இருக்குது. அது என்ன திக்ரு அப்படின்னா, நம்முடைய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது சொல்லக்கூடிய ஒரு சலாத். அஸ்ஸலாமு அலைக்கி யா சையீதத்த நிஷாஇல் ஆலமீன், அகில உலக பெண்களின் தலைவியே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. இந்த சலாம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம். சலாமுக்குள்ள எல்லாமே இருக்குது. அமைதி மட்டும்தான் சலாம் கிடையாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அத்தனை வாக்கியங்களும் சலாம் தான். அதனால தான் நம்ம மற்றவங்கள பார்க்கும்போது சலாம் சொல்லணும், வீட்டுக்குள்ளே நுழையும் போது கூட சலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே. இப்போ இந்த சலாத்துக்குள்ளே எல்லாமே இருக்குது. இந்த சலாத்தை யாருக்கு எத்தி வைக்கிறோம்? உலக பெண்களின் தலைவி யாரு? நம்முடைய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், சொர்க்கத்தின் இளவரசி. இவங்க மேலே ஒரு செலவாத்தை எத்தி வச்சோம். இன்னும் இவங்க மேலே தொழுகிற ஒரு தொழுகை இருக்குது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் நம்ம போட்டுட்டோம். ஆனால் அதை தொழுகிற எல்லாருக்குமே அல்லாஹ் தாலா வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்திகிட்டு இருக்கான். இன்னும் அந்த தொழுகையை பற்றி பார்க்கல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட சேனலில் போய் பாருங்கள். அன்னை பிபி ஃபாத்திமா நமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லோரும் பாருங்கள். வெறும் அந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுதா கூட போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு அருட்கொடைகள் அல்லாஹ் தருவான். நிமிஷத்தில் நினச்ச காரியத்தை அல்லாஹ் நடத்தி தருவான். அந்த அளவு சிறப்பு இருக்குது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது சொல்லப்பட்ட எந்த ஒரு அமலுமே வீண் போகாது. அதற்கு ஏராளமான பலனையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவான். அது மாதிரி தான் இந்த ஒரு செலவாத்து, அவங்க மேலே சொல்லக்கூடிய ஒரு செலவாத். இந்த செலவாத்தை நீங்கள் உங்களுடைய வீடுகளில், உங்களுடைய சமையல் அறையில் நீங்கள் வெறும் 3 முறை அன்றாடம் உச்சரிச்சுட்டு வாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த உயர்ந்த அந்தஸ்தை நமக்கும் தருவான். அவங்களுக்கு எந்த அளவு ரஹ்மத்தை கொடுத்தானோ அந்த அளவுக்கு தருவான். எவ்வளோ பரக்கத் செஞ்சானோ அந்த அளவு நமக்கு பரக்கத்தை கொடுப்பான். எவ்வளோ மன உறுதியை அல்லாஹ் கொடுத்தானோ அதே போல் மன உறுதியையும் வலிமையும் அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் அவங்களுக்கு கொடுத்த முழு ஈமானையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். இன்னும் அவங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில கொடுத்த அந்த நெருக்கத்தையும் அல்லாஹ் நமக்கும் அவனுக்கும் தருவான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்?
நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப சந்தோஷமான பெண்களாக வாழ முடியும். இந்த ஒரு செலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படியாவது உங்களுடைய வீடுகளில் தினந்தோறும் 3 முறை நீங்கள் உங்களுடைய சமையலறையில் நீங்கள் உச்சரிங்க. ஏன் சமையலறை அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பரக்கத்துக்கள் இறங்குது. அந்த இடம் சரியாக இருந்தால் எல்லா இடம் சரியாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம ஒரு திக்ரை ஓதணும் அப்படின்னா அது உணவின் வழியாக நம்முடைய குடும்பத்திற்கே போகும். அல்ஹம்துலில்லாஹ், நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கா? கணவன் மனைவி பேசுறது கூட கிடையாதா? உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில பிரச்சனையா? உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நோய் அதிகமாக இருக்கா? கடன் அதிகமாக இருக்கா? பிரச்சனை அதிகமாக இருக்கா? இந்த ஒரு செலவாத்தை மட்டும் நீங்கள் ஓத தொடங்குங்க. எண்ணிக்கை கணக்கே கிடையாது. உங்களுடைய வீட்டில் இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டுருங்க. இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா அத்தனை பிரச்சனையும் தீர்த்துருவான். உங்களுடைய விதி மாறும். இந்த வருஷத்தில் இன்ஷா அல்லாஹ் ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் சரி, அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்னும் இந்த செலவாத்தை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் உங்களுடைய அத்தனை தேவைகளையும் கபூலாக்குவான். நான் உங்களுக்கு நிச்சயமாக சொல்வேன், இந்த செலவாத்தை ஓதிட்டு எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் செல்வம் குறைவாக இருக்கா, கடன் அதிகமாக இருக்கா, இந்த வருஷத்தில் எனக்கு அதிகமான செல்வத்தை கொடு யா அல்லாஹ், பெரிய உயர்ந்த அந்தஸ்து கொடு, செல்வாக்கு கொடு, பெரிய பணக்காரியாக மாறணும்னு கேளுங்க, அல்லாஹ் தஆலா நிச்சயம் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி பெண்கள் எதற்காகவும் கவலைப்பட்டு நோக வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய அமல்கள் இருக்குது, நிறைய திக்ருகள் இருக்குது. நம்மளோட வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கணும் அப்படின்னா போதும், அல்லாஹ் தஆலா நம்மளோட வாழ்க்கையவே மாற்றுவான். அதுலேயும் இது போல் சிறந்த விஷயங்களை தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளோட வாழ்க்கை மாறும். அதுவும் நம்ம விரும்புகிற வாழ்க்கையை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லா பெண்களுமே இந்த செலவாத்தை நீங்கள் கையில் எடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை சிறப்புகளையும் நமக்கும் தருவான். இன்னும் நம்ம அனைவருக்குமே சொர்க்கத்தை தரட்டும், அதுலேயும் உயர்ந்த சொர்க்கத்தை நம் அனைவருக்குமே நசீபாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.